اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون اليوم اكملت لكم دينكم واتممت عليكم نعمتي ورضيت لكم الاسلام دينا அஸ்லாம் வலைக்கும் கணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹின் நல்லடியார்களே சகோதர சகோதரிகளே இஸ்லாமிய மார்க்கம் பல்வேறு கடமைகளை கொண்டுள்ளது அத்தகைய கடமைகளில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கடமைகளாக ஐந்து கடமைகளை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியுள்ளது அதில் இரண்டாவதாக சொல்லப்பட்டுள்ள தொழுகை என்ற வழிபாடை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கடமையாக அதிகமான சிறப்புகளை கொண்டுள்ளதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கூறியிருக்கின்றது அத்தகைய தொழுகை என்ற வணக்க வழிபாடு மறுமை நாளிலே ஒவ்வொரு அடியாரிடத்திலையும் முதல் கேள்வியாக கேட்கப்படும் ஒவ்வொரு அடியாரணத்திலையும் இறைவன் அந்த மருமையினுடைய விசாரணையில முதல் கேள்வியாகவே தொழுகை என்ற வணக்க வழிபாட்டை பற்றித்தான் அல்லாஹு தலா கேட்கின்றான் அத்தகைய தொழுகை சரியாக இருந்தால் தொழுகையில் செய்யக்கூடிய பல்வேறு காரியங்கள் சரியாக அமைந்திருந்தால் அவர் வெற்றி அடைந்தார் தொழுகை என்கிற அந்த வணக்க வழிபாடுகளில் பல்வேறு குறைகள் இருக்கின்ற பட்சத்தில் அவர் நஷ்டவாளி என்று நபிகள் நாயகம் சில அல்லாஹு அலைவசம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் அந்த அளவிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த தொழுகை என்கிற வழிபாடு அல்லாஹின் தூதர் நபிகள் நாயகம் அலை செல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த அடிப்படையில் தான் நாம் அதை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றார்கள் சல்லு கமார் ஐதி மூணு ஊசல்லி என்னை நீங்கள் எவ்வாறு தொல்ல பார்த்திருக்கிறீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுகையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் செல்லா அலை செல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் அத்தகைய இந்த தொழுகை என்கிற வணக்க வழிபாட்டிற்கு பிறகு நாம் செய்யக்கூடிய கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தொழுகை முடிந்ததில் இருந்து நாம் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தொழுகை முடிந்ததில் இருந்து நம்மிடத்தில் ஏற்படுகின்ற தவறுகள் என்ன நம்மை அறியாமல் நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன அதனுடைய விளக்கம் என்ன என்பதை இன்ஷால்லாம் இந்த உரையில நாம பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் இஸ்லாமிய மார்க்கத்துல தொழுகையினுடைய ஆரம்பமாக தக்பீர் சொல்லப்பட்டுள்ளது தொழுகையுடைய முடிவாக தஸ்லீம் சொல்லப்பட்டுள்ளது என்பது செய்வதாகும் என்பது அல்லாஹ் அக்பர் என்று கைகளை உயர்த்தி சொல்வதாகவும் தொழுகையினுடைய முடிவு என்பது தஸ்லீம் சலாம் கொடுப்பதாகவும் அப்ப இந்த சலாம் கொடுத்ததில் இருந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது சலாம் கொடுத்து முடித்த உடனேயே நம்ம பல பேர் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் இரண்டு கைகளையுமே முகத்தில் தடவக்கூடியவர்களாக இருக்கிறோம் அஸ்லாம் வலைக்கும் வலைக்கும் இருபுறமும் திரும்பி முடித்த உடனேயே நம்ம பல பேர் என்ன செய்கின்றோம் இரண்டு கைகளையும் இவ்வாறு முகத்தில் தடவி கொள்கின்றோம் இவ்வாறு செய்வதற்கு மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளதா அல்லாவின் தூதர் நபிகள் சல்லா அலு அவர்கள் இவ்வாறு செய்ய வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்களா என்று நாம் பார்க்கும் பொழுது ஒரு செய்தியும் அவ்வாறு நமக்கு இருப்பது கிடையாது அவ்வாறு இருக்கும் பொழுது நம்முடைய சமூகத்தில் பல்வேறு சகோதரர்கள் பழக்க வழக்கங்களில் என்ன செய்கின்றார்கள் தொழுகை முடிந்த உடனேயே சலாம் கொடுத்து முடித்த உடனேயே இரண்டு கைகளையும் முகத்தில் தடவக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம் அல்லாமின் தூதர் சல்லா அலிசலாம் அவர்கள் பல்வேறு சமயங்களில் அவர்கள் இமாமாக நின்று தொழுகை நடத்தியிருக்கின்றார்கள் ஒரு தொழுகையில் கூட அவர்கள் சலாம் கொடுத்து முடித்த உடனேயே இரண்டு கைகளையும் முகத்தில் தடவினார்கள் செய்தி இல்லை தொழுகை முடித்தோன்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க செய்தி இருக்கு சலாம் கொடுத்து முடித்த உடனேயே அஸ்தகுல்லா என்று சொல்லி தொழுகை முடிப்பார்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார்கள் தொழுகை முடித்து மக்களை முன்னோக்கி அமர்ந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி நம்ம பார்க்குறோம் அப்ப தொழுகை முடிந்ததிலிருந்து அவர்கள் என்னென்ன செய்திருக்கின்றார்கள் என்று ஹதீசுகளில் ஆதாரம் இருக்கும் பொழுது தொழுகை சலாம் முடித்ததற்கு பிறகு இரண்டு கைகளையும் முகத்தில் அல்லாவின் தூதர் அவர்கள் தடவி இருந்தால் கண்டிப்பாக அது ஹதீஸாக வந்திருக்குமா இல்லையா சஹாபா பார்வைக்கு வந்திருக்குமா இல்லையா அல்லா அதை அறிவித்து தந்திருப்பானா இல்லையா அப்ப அல்லாவின் தூதர் அவர்கள் ஒரு சமயங்களில் கூட இரண்டு கைகளை கொண்ட முகத்தில் தடவினார்கள் என்பதற்கு நம்ம என்ன செய்ய முடியாது ஹதீஸ் ஆதாரங்களை பார்க்க முடியாது என்பதை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும் இதை நாம் திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அடுத்ததாக தொழுகை முடிந்ததற்கு பிறகு சலாம் கொடுத்து தொழுகை முடிந்ததற்கு பிறகு அல்லாவின் பூதர் அவர்கள் திக்ரு செய்யக்கூடிய அந்த பல்வேறு திக்கர்களை நமக்கு காட்டி தந்திருக்கிறார் அஸ்தீர் என்று மூன்று முறை சொல்வார்கள் அந்த சலாம் அல்லாஹூ சலாம் என்று தொடங்கக்கூடிய திக்க அமைந்திருக்கின்றது அல்லாவுங்க பல்வேறு திக்கர்கள் தொழுகை முடிந்ததில் இருந்து நாம் செய்கின்றோம் அதில் குறிப்பாக சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை அல்ஹமது இல்லா முப்பத்தி மூன்று தடவை என்று சொல் தொடங்கக்கூடிய அந்த திக்கர்கள் அமைந்திருப்பதை பார்க்கிறோம் இந்த திக்கர்களை விரல்களால் நாம் செய்கின்றோம் விரல்களால் செய்கின்ற பொழுது சுபானல்லா என்று நாம் அந்த வார்த்தையை நாம் மொழிகின்ற பொழுது என்ன செய்கின்றோம் தெரியுமா ரொம்ப வேகமான முறையில் திக்கர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் பலர் என்ன செய்யறோம்னு சொன்னா வேகமாக சுபான சுபானல்லா இப்படி இப்படி இதை பாருங்க சுபான சுபகான இப்படி இவ்வளவு வேகமாக விரல்கள் என்ன செய்கிறது திக்ருகையை செய்ய நம்ம பார்க்கிறோம் இப்படி அல்லாவின் பெயரை துதிப்பது என்பது மார்க்கத்துல சொல்லப்பட்டுள்ள ஒன்று கிடையாது இறைவனை நாம் எவ்வாறு நினைவு கூற வேண்டும் இறைவனிடத்தில் நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது எப்படி செய்ய வேண்டும் அல்லாஹு தலா திருமறை குரானில சொல்லி காட்டுகின்றான் ஏழாவது அத்தியாயத்துல இருநூத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் நபியே உன்னுடைய நீ பிரார்த்திப்பதாக இருந்தால் மனதிற்குள் பணிவான முறையிலையும் மனதில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் பணிவான முறையில பிரார்த்தனை செய்ய வேண்டும் உரத்த சப்தம் இல்லாமல் சப்தத்தை தாழ்த்தி மனதிற்குள் பணிவான முறையில பணிவோடு இறைவனை நாம பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று காலையிலேயும் ஆளிலேயும் நீ இறைவனை துதித்து போற்றுவீராக அல்லாது சொல்லி காட்டுகின்றான் அப்ப அந்த பிரார்த்தனையினுடைய ஒழுங்கு இறைவனை நினைவு கூறக்கூடிய அந்த ஒழுங்குமுறை என்பது அமைதியான முறையில கண்ணியமான முறையில பணிவான முறையில நாம இறைவனை பிரார்த்திக்க வேண்டும் அப்ப இந்த என்பதும் இறைவனை போற்றி புகழக்கூடிய அந்த வார்த்தை அல்லாஹ் பரிசுத்தமானவன் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனைக்கு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் மிக பெரியவன் என்று இறைவனை நாம் போற்றி புகழ்கின்ற பொழுது அவனை பெருமைப்படுத்துகின்ற பொழுது அவனை துதுக்கின்ற பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை என்பதை நாம் எப்படி நம்ம சொல்ல வேண்டும் பொறுமையான முறையில் கண்ணியமான முறையில் நம்ம அதை சொல்ல வேண்டும் இவ்வளவு விரைவாக இவ்வளவு வேகமாக நம்ம திருக்கிற விஷயங்கள் வைங்க வார்த்தையினுடைய மொழிதல் எவ்வளவு வேகமாக இருக்கும்னு பாருங்க செய்கை அதிகமாக வேகமாக இருக்கும் பொழுது நாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை மொழிதலும் எப்படி இருக்கும் மிக விரைவாக வேகமாகத்தான் இருக்கும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டால் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா வணக்க வழிபாடுகளும் எப்படி அமைந்திருக்கின்றது அமைதியான முறையில நிதானத்தை கடை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது தொழுகைக்கு நாம் வருகின்ற பொழுது நிதானமாக வரணும் அமைதியான முறையில வரணும் தொழுகை என்பதை அமைதியாக கண்ணியமான முறையில ஒரு முறைகள் தான் இஸ்லாத்தினுடைய வணக்க வழிபாடுகள் நிதானமாக செய்ய வேண்டும் என்பதை நமக்கு வழிகாட்டி இருக்கின்ற பொழுது சர்வ வல்லமை படைத்திருக்கக்கூடிய அல்ல ஒரு நாம் புகழ்கின்ற பொழுது சரியான முறையில மெதுவான முறையில ரொம்ப வேகமாக நம்ம சொல்லாம அமைதியான முறையில விரைவாக இல்லாமல் அமைதியாக அதை நம்ம நிதானமான முறையில் என்ன செய்யணும் நாம அந்த திக்கர்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம இரண்டாவது விஷயமாக சொல்லிக் கொள்கிறோம் இதை நம்மிடத்திலிருந்து திக்கருக்கு பிறகு நாம் செய்யக்கூடிய மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா பிரார்த்தனை இறைவனிடத்துல கையேந்தி நாம் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை இறைவனிடத்துல கையேந்தி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அதில் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் இருக்கின்றது என்ன செய்யறோம் தெரியுமா தொடர் திக்க செய்து முடித்த உடனேயே இரண்டு கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது நாம் என்ன செய்யறோம் இரண்டு கைகளை வைத்திருக்கக்கூடிய முறையே தவறாக இருக்கிறோம் சிலர் இப்படி துவா செய்வாங்க இப்படி கைகளை விரல்களை எல்லாம் போர்த்தி கொண்டு இப்படி கண்களை மூடிக்கொண்டு இப்படி இருக்கிற துவா செய்வதை பார்க்கிறோம் சிலர்கள் என்ன இரண்டு கைகளையும் இப்படி வைத்துக் கொள்கிறார்கள் இரண்டு கைகளையும் இவ்வாறு சேர்த்தார் போல் வைத்துக் கொண்டு துவா செய்கிறாங்க சிலர்கள் முகத்தில் கைகளை வைத்துக் கொண்டு துவா செய்கின்றார்கள் அப்ப ஒவ்வொருவருமே ஒவ்வொரு விதமான முறையில திக்கர்கள் அமைந்திருக்கின்றது துவா அமைந்திருக்கின்றது நபிகள் சலந்தாலை சிலம் அவர்கள் துவா செய்வதற்கு என்று சொல்லி நமக்கு காட்டி தந்திருக்கிற வழிமுறை என்ன என்று நாம் அறிந்து கொண்டால் இது மாதிரி பிரமதத்தில் இருக்கக்கூடிய அந்த தியானத்தை போல பிரமதத்தில் இருக்கக்கூடிய அந்த வணக்கத்தினுடைய வழிபாட்டை போல நம்முடைய சமூக மத்தியில் செய்ய மாட்டார்கள் அல்ல தூதர் அவர்கள் கைகளை எவ்வாறு வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அபுதாவு என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாப்ல ஆயிரத்தி எழுபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது அறிவிக்கின்றார்கள் கைகளை புஜங்களுக்கு நேராக உயர்த்து உயர்த்தவது தான் பிரார்த்தனையினுடைய ஒழுங்கு பிரார்த்தனையினுடைய அம்சமாகும் பிரார்த்தனை செய்யும் பொழுது உன்னுடைய இரண்டு கைகளையும் தோல்புஜ் இல்லையா அந்த புஜங்களுக்கு நேராக கைகளை உயர்த்தணும் புஜங்களுக்கு நேராக இரண்டு கைகளை உயர்த்துவது என்பது பிரார்த்தனையினுடைய ஒழுங்கு என்று நம்பிகள் நாயின் சொல்றாங்க இந்த செய்தி அபுதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது அப்ப கைகளை தோல்புஜங்களை நேராக உயர்த்துவது என்பதிலிருந்தே கை ஏந்தி பிரார்த்தனை செய்யணுங்கிறது நமக்கு தெரிய வருகின்றது தோல்புஜங்களுக்கு நேராக சொன்னா இப்படி வைக்க முடியுமா கைகளை எப்படி இப்படி வைத்திருக்க முடியுமா வாய்ப்பே இல்லை அப்ப தோல் பூஜை நேராக கைகளை வைத்துக் கொள்வது கைகள் விரித்த நிலையில கை ஏந்திய நிலையில இருக்க வேண்டும் என்பது நம்ம இந்த சேரியில இருந்து புரிகின்றோம் அதுபோல கைகளை எவ்வாறு வைத்திருக்க வேண்டும் உள்ளங்கை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது வைதா சஹல்துமுல்லாஹ க அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டால் பிரார்த்தித்தால் ஃஃபஸ்அஹு பிபுதுனி உக்கஃபிகும் வலா தஸ்அலுஹு பில்புஹுரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எதையும் கேட்டால் பிரார்த்தித்தால் உங்களுடைய உள்ளங்கைகளால் நீங்கள் கேளுங்கள் உள்ளங்கையே வானத்தை நோக்கி இருக்கணும் நம்முடைய உள்ளங்கைகள் வானை நோக்கி என்ன செய்திருக்க வேண்டும் இவ்வாறு வைத்திருக்கணும் கைகள் வந்து வானத்தை நோக்கி இருக்கணும் அப்ப உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்கணும் இந்த பகுதி என்பது கீழ் நோக்கி இருக்கணும் அப்ப கைகள் வானத்தை நோக்கி இருக்கணும்னு தெரியுது கை ஏந்தி இருக்க வேண்டும் என்று தெரிகின்றது அப்ப இந்த அம்சத்திலிருந்து இப்படி வைக்க கூடாது இவ்வாறு வைத்திருக்க கூடாது இப்படி கைகளை மூடிய நிலையில வைத்திருக்க கூடாது கைகள் விரித்த நிலையில கை ஏந்திய நிலையில உள்ளங்கைகள் வானத்து வானத்தை நோக்கி இருக்கக்கூடிய நிலையில் தான் இருக்க வேண்டும் என்று நமக்கு இல்லையா இதுதான் ஒழுங்கு இதுதான் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒழுங்கு முறை என்று நபிகள் அவர்கள் நமக்கு அழகாக காட்டி தந்திருக்கின்றார்கள் இந்த செய்தி என்பது அதே அபுதாபு என்ற ஹதீஸ் கிதாப்ல ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்ப நம்முடைய பழக்கத்தில் இருக்கக்கூடிய பிற மதத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை போல அவர்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை போல ஒரு முஸ்லீம் என்ன செய்திடக்கூடாது செய்துவிடக்கூடாது நாம என்ன செய்யறோம் ஒரு வழக்கத்துல ஒரு ஒரு பொழுபோக்குத்தனமாக நாம இருந்து விடுகின்றோம் அந்த அடிப்படையில் தான் கைகளை இப்படி வைத்துக் கொள்வது கைகளை கோர்த்து கொள்வது மற்ற சமுதாயத்தில் உள்ளவர்கள் பிரார்த்தனை செய்வதை போல நம்முடைய சமூக மக்கள் செய்யக்கூடாது என்பதை நாம என்ன செய்யணும் கவனத்தில் கொள்ள வேண்டும் நபிகள் சரல்லா உலக செல்வம் அவர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார் தொழுகையினுடைய ஆரம்பம் முதல் தொழுகையினுடைய முடிவு வரை தொழுகை முடிந்ததிலிருந்து நாம் எப்படி நம்முடைய வழிமுறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் திக்ரி செய்யக்கூடிய வழிமுறைகள் என்ன பிரார்த்தனை செய்யக்கூடிய வழிமுறைகள் என்ன என்று அனைத்தையுமே அல்லாஹின் தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள் மாறாக இது போன்ற விஷயங்களை நாம் வழக்கத்தில் கொண்டு வந்தால் இந்த நபி ஒளிக்கு மாற்றமாக நாம் செய்தால் அது விதத்தாகும் விதையத்தான விஷயங்கள் அனைத்துமே வழிகேடு என்று நபிகள் சொல்லியிருக்கிறாங்க வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் அப்ப மார்க்கத்தில் புதுமையான காரியங்களை நாம் உருவாக்கி விடாமல் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் என்று கூறி முடிக்கின்றேன் தவானா அனில் அஹம்தர் இல்லாஹி ரபிள் ஆலமே அசலாமு அலைக்கும் பர்ஹமத்துல்லாஹி காத்துக்கும்